Arun Madheswaran Tamil சினிமாவில் வித்தியாசமான இயக்குநர்கள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் எடுத்தால் அதில் இவர் பேரும் இருக்கும். ஏன்னா இவர் இயக்கிய படங்கள் எல்லாமே சாணி காயிதம், ராக்கி, dhanush வச்சு கேப்டன் மில்லர், இந்த மூன்று படங்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரகுடா, ராவா, ரணகலமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் பெரிய அளவில் ஸ்க்ரீன் பிளே இருக்காது, மேக்கிங்கில் மட்டும்தான் அவர் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவார். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ஒரு தியேட்டர் வாட்சாக இருக்கும். தியேட்டரில் பார்த்தா அந்த படம் வந்து ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அது மேலே வந்து கடுமையாக விமர்சனம் இருக்கும். படங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல திரைக்கதை இருக்கணும், கதாபாத்திர வடிவமைப்பு இருக்கணும். ஆனால் வெறுமனே வந்து வன்முறையையும் குரூரத்தையும் முன் வச்சு மட்டும்தான் arun madheswaran படங்களை இயக்குறாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம பார்க்க முடிஞ்சது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவருடைய படங்கள் பெரிய அளவில் கமர்ஷியலாகவும் பெருசாக வெற்றி அடையலை. தனுஷோட கேப்டன் மில்லர் மட்டும்தான் ஓரளவு வசூல் வெற்றி பெற்றுச்சு. தனுஷோட கேப்டன் மில்லர் மட்டும்தான் ஓரளவு வசூலை வந்து சாதிச்சுதுன்னு சொல்லலாம். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா இசையமைப்பாளர் இசைஞானி ilayarajaவோட பயோபிக்கில் dhanush நடிக்கிறாரு அப்படின்னு தகவல் வந்துச்சு. அந்த படத்தை arun madheswaran தான் இயக்க போகிறாருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமல் மாதிரியான லெஜண்டுகள் வந்து அந்த திரைப்படத்தின் துவக்க விழாவை துவக்கி வைத்தார்கள். கமல், பாரதிராஜா, இன்னும் பல பேர். அந்த படம் ilayaraja அப்படிங்கிற பேரோட ஆரம்பிக்கப்பட்டது. அட்டகாசமான போஸ்டர்ஸ், ஃபர்ஸ்ட் லுக்கு வேற லெவலில் இருந்துச்சு. இசைஞானியோட பயோபிக் அப்படிங்கும்போது யாருக்கு தான் வந்து பிடிக்காமல் இருக்கும். ஸோ இந்த படத்துக்காக ரொம்ப ஆர்வத்தோட தமிழ் ரசிகர்கள்லாம் ரொம்ப காத்திருந்தாங்க. ஆனால் திடீர்னு சில பல பிரச்சனை காரணமாக அந்த படம் நடக்காமல் போயிடுச்சு. கிட்டத்தட்ட டிராப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் அப்படிலாம் கிடையாதுங்க, தள்ளி வைக்கப்பட்டிருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் கழித்து அந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் இந்த கேப்பை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம arun madheswaran ஹிந்திக்கு போய் ஒரு படம் பண்ண போகிறாரு. நம்ம ஹீரோ akshay kumar இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு மிரட்டலான ஆக்ஷன் கதையை சொல்லி அவருக்கும் ரொம்பவே பிடிச்சிருச்சான். உடனே இந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாராம். இந்த படத்தை ரேவ் ரிவர் ப்ரொடக்ஷன்ஸ் தான் தயாரிக்கிறாங்க. சரிதா அஸ்வின் வர்தே அப்படிங்கிறது தான் தயாரிப்பாளர். இந்த படத்தோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஒரு சில நாட்களில் வரப்போகுது அப்படிங்கிறாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். arun madheswaran ஹிந்தியிலையும் அதே வயலன்ஸும் அதே குரூரமும் ஒர்க் அவுட் பண்ணுறாரா, அங்கேயும் வெற்றி அடைகிறாரா இல்லையா என்று.